ஓம் சாந்தி. நாம் தந்தையிடத்தில் முழுமையாக பலியாகின்ற ஆத்மா. நாம் பல மடங்கு பாக்கியசாலியாக இருக்கும் ஆத்மா. நாம் விசேஷ ஆத்மா. நாம் தந்தையிடத்தில் மொத்த வியாபாரம் செய்ய கற்றுக்கொள்கின்றோம். மொத்தமான வியாபாரம் என்பது மன்மனா பவ ஆகும். நாம் அல்லாஹ்வை நினைவு செய்கின்றோம் மற்றும் சேவிக்கின்றோம். மற்ற அனைத்துமே சில்லறை வியாபாரமாகும். நாம் மிக நல்ல முறையில் தந்தையின் வழிப்படி நடக்கின்றோம். வேறு யாரையும் நாம் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். தேகம், தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்து புத்தியை நீக்கி ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். ஆதலால் தந்தை அவருடைய வீட்டிற்கு நம்மை வரவேற்கின்றார். இப்பொழுது தந்தை நம்மை மலராக ஆக்குகின்றார். பிறகு மலரான நம்மை அவருடைய வீட்டிற்கு வரவேற்கின்றார். நாம் தந்தை மற்றும் சாந்திதாமம் சுகதாமத்தின் நினைவில் அமர்கின்றோம். நாம் தந்தையை மட்டுமே நினைவு செய்து இந்த துக்கதாமத்தை மறந்து விடுகின்றோம். நம்முடைய சம்பந்தம் முதலில் தந்தையிடம், பிறகு ஆசிரியரிடம், பிறகு குருவிடம் ஏற்படுகின்றது. இப்பொழுது இங்கு இந்த மூவரும் ஒருவராக இருக்கின்றார்.
தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நமக்கு சுகதாமம் மற்றும் சாந்தி தாமம் இரண்டின் ஆஸ்தியும் நினைவுக்கு வந்துவிடுகின்றது. நாம் நினைவு செய்வதன் மூலம் குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. தந்தை உலகின் முதல், இடை, கடையின் ஞானத்தை கூறுகின்றார். நாம் இப்போது இந்த மோசமான சீச்சி உலகத்திலிருந்து செல்ல வேண்டும். நிச்சய புத்தி உடையவர்களாகிய நாம் வெற்றி அடைகின்றோம். ராவணன் மீது நாம் வெற்றி அடைந்து பிறகு ராமராஜ்யத்திற்கு செல்கின்றோம். பிராமணனாக ஆகின்றோம். மேலும் கல்ப கல்பமாக நாம் ராவணனின் மீது வெற்றி அடைகின்றோம். ராமராஜ்யத்தின் மீது நமக்கு உரிமை இருக்கின்றது. நாம் இப்போது வெற்றி மாலையில் வருவதற்காக முயற்சி செய்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சூரிய வம்சத்திற்கு வருகின்றோம். நாம் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான ஞானத்தை தந்தை கொடுக்கின்றார். அனைவரையும் விட அதிகமான பக்தி நாம் தான் செய்திருக்கின்றோம். தந்தை ஒருவரை நினைவு செய்வதுதான் மிக எளிமையான மற்றும் நேரான வழியாகும். நாம் ஒரே ஒரு முறை பலியாகின்றோம். தந்தை இருபத்தி ஓரு முறை பலியாகின்றார். உலக ராஜ்யம் என்பது தந்தையின் பரிசாகும். இப்பொழுது நாம் நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவங்கள் நீங்கிக் கொண்டே செல்கின்றது.
நாம் நெருப்பில் எரிந்து கருப்பாகிவிட்டோம். தந்தை வந்து நம்மை விழிப்படைய செய்கின்றார். அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மை இல்லாததிலிருந்து தூய்மையாக்கி வழிகாட்டியாக இருந்து அழைத்து செல்கின்றார். தந்தை உண்மையிலும் உண்மையான கதையை கூறுகின்றார். பாரதவாசிகளாகிய நாம் தான் கல்புத்தியிலிருந்து கல்புத்தியிலிருந்து தங்க புத்தியாக மாறுகின்றோம். தந்தை நமக்கு உண்மையிலும் உண்மையான சத்திய நாராயணனின் கதை, மூன்றாவது கண்ணின் கதை, அமர கதையை கூறுகின்றார். நமக்கு ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. தந்தை ஒருவரை நினைவு செய்யும் பொழுது சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான ஆஸ்தி கிடைக்கின்றது. பரமாத்மா தந்தை, ஆசிரியர், குருவாக இருந்து நமக்கு சத்கதியை கொடுக்கின்றார். முதலில் நாம் முட்களாக இருந்தோம், இப்பொழுது மலர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஒருவரை நினைவு செய்வதன் மூலம் மிக உயர்ந்த செல்வமும் அமைதிக்கான ஆஸ்தியும் நமக்கு கிடைக்கின்றது. மன்மனா பவ என்பதில் அனைத்தும் வந்துவிடுகின்றது. இதன் மூலம் புத்தி என்ற பையை நாம் நிறைக்கின்றோம். நாம் பத்மாபதம் பாக்கியசாலிகளாக ஆகின்றோம். குஷி மற்றும் குஷியற்ற நிலை இரண்டிலிருந்தும் தந்தை விடுபட்டவராக இருக்கின்றார். தந்தை நடிப்பு நடித்தாலும் சாட்சியாக இருக்கின்றார். பிறப்பு இறப்பில் வருவது கிடையாது.
இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அழிவற்ற நாடகமாகும். இந்த அழிவற்ற நாடகம் ஒரு பொழுதும் விநாசம் ஆவது கிடையாது. குழந்தைகளிடத்தில் தந்தை பலியாகி விடுவது போன்று உடல், மனம், பொருள் மூலமாக ஒரு தந்தையிடத்தில் நாம் முழுமையாக பலியாகி இருபத்தோர் பிறவிகளுக்கான ஆஸ்தியை அடைகின்றோம். தந்தை கொடுக்கின்ற அழிவற்ற விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களால் நமது புத்தி என்ற பையில் சதா நிறைத்து வைத்திருக்கின்றோம். நாம் பல மடங்கு பாக்கியசாலியாக இருக்கின்றோம் என்ற குஷி மற்றும் போதையில் இருக்கின்றோம். பிராமண வாழ்க்கையின் சொத்து மற்றும் ஆளுமை தன்மையை அனுபவம் செய்து மற்றும் செய்ய வைக்கும் விசேஷ ஆத்மா நாம். கடைசி நேரத்தை யோசிப்பதற்கு பதிலாக கடைசி நிலையை யோசனை செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.